திருவள்ளூர் மாவட்டம் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை ஒட்டி நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார். தமிழக துணை முதலமைச்சரும் விளையாட்டு மற்றும் இளைஞர் மேம்பாட்டுத் துறையின் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை ஒட்டி பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மத்திய மாவட்டம் திமுக மாணவரணி அமைப்பாளர் தியாகராஜனின் தலைமையிலும் திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் புஜ்ஜி ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் திருவள்ளூர் அடுத்த புல்லரவாக்கம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப், வீரர்களுக்கு கிரிக்கெட் உபகரணங்கள் மற்றும் வாலிபால் போன்றவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில மாணவ இணை செயலாளர் ஜெரால்ட், மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் பிரபு கஜேந்திரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் உமா மகேஸ்வரி, புலரப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்வாணன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பெண்களுக்கான நலத்திட்டங்களை எல்லாம் இன்றைய நம்ம அள்ளி குவித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட தளபதி அவர்களுக்கு உற்ற உறுதுணையாக இன்றைய தினம் நம்முடைய மரியாதைக்குரிய துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் இருந்து கொண்டு, கலைஞர் எட்டு அடி பாய்ஞ்சா இவர் பதினாறு அடி பாயிறார் தளபதி, அவர் பதினாறு அடி பாய்ஞ்சா இவர் முப்பத்தி ரெண்டு பாயிர பாயிரம் நம்ம உதய உதயநிதி அவர்கள். ஆக அந்த அளவிற்கு மாண்பு துணை முதல்வருடைய பிறந்த நாள், நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும், பல்லாயிரம் பிறை கண்டு வாழ வேண்டும், எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி.